ஏய் மனோஜ் வேணாம், சொன்னா கேளு.
கடவுளே, இன்னைக்கு இவளுக்கு வலிக்காம இருக்கணும்பா. நீதான் அவளுக்கு சக்தியை கொடுக்கணும்.
என்ன அடிக்காத, எனக்கு ரொம்ப வலிக்குது. மனோஜ் வேணான்னு சொல்றேன்ல.
இத பாரு ரோகிணி, என் வாழ்க்கையில நான் பிடிக்காம பண்ற ஒரே வேலை எது தெரியுமா? இதுதான்.
அப்ப பிடிக்கலன்னா பண்ணாதடா. வேணா விட்டுரு மனோஜ், ப்ளீஸ்.
உனக்கு சரியாகணும் தான் இதை நான் செய்யறேன். நான் வேணும்னே இதை பண்ணல. அந்த சாமியார் சொன்ன மாதிரி இப்ப நான் அடிக்கிறது ஒண்ணு இல்லைன்றது எனக்கு தெரியும். உங்க அப்பாவை தான் நான் அடிக்கிறேன். அது கூட எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஒரு மாப்பிள்ளை எப்படி மாமனார் அடிக்கிறது? எனக்கு வேற வழி தெரியல ரோகிணி, என்னை மன்னிச்சுடு. நான் இப்ப அடிச்சிடுறேன்.
மனோஜ் மனோஜ் இரு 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 மனோஜ், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. எனக்கு இதெல்லாம் புரியுது. சைக்காலஜிக்கலா நான் கொஞ்சம் டிஸ்டர்ப்ட் ஆயிருக்கேன். ஆனா இப்படி நடக்கிறது சயின்ஸ் படி பார்த்தா நீ என்ன அடிக்கிறது தப்பு தானே?
இத பாரு, நீ இப்ப இருக்கிற நிலைமைக்கு சயின்ஸ், ஹிஸ்டரி, ஜாகிரபின்னு பாத்துட்டு இருக்க முடியாது. முதல்ல உனக்கு சரியாகணும், அதுதான் முக்கியம். எங்க
மனோஜ் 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 சொல்றத கேளு மனோஜ். அதுக்கு ஒண்ணும் இப்படி அடிக்கிறது ட்ரீட்மெண்ட் கிடையாது.
I'm sorry Rohini.
Manoj Manoj படிச்சவன் தானே நீ, இதெல்லாம் நம்பி இப்படி அடிக்கிற.
இத பாரு ரோகிணி, என்னதான் படிச்சிருந்தாலும் நீ இத சயின்ஸ்னு சொன்னாலும் நம்ம நம்பிக்கையை மாத்த முடியாது. சயின்ஸை விட நம்பிக்கைக்கு தான் பவர் அதிகம்.
இவனை வேற மாதிரி தான் டீல் பண்ணணும், இல்லைன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
என்னாச்சு ரோகிணி?
மனோஜ்
காப்பாத்துமா ரோகிணி.
மனோஜ்
ரோகிணி ரோகிணி ரோகிணி, என்ன வீட்டுப்பா? ரோகிணி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி பண்ண?
மனோஜ், எங்க அப்பா என் உடம்பு விட்டு ஏதோ வெளியில போன மாதிரி இருக்கு.
அப்படின்னா உங்க அப்பா போயிட்டாரா?
ம்
நிஜமாவா? என்ன சொல்ற?
ம்
எங்கேயாவது இருக்க போறாரு. போயிட்டாரா?
ம்
அப்பா அப்பாடா.
மனோஜ், நீ சொல்றதுதான் கரெக்ட். இப்ப எனக்கு அந்த வைப்ரேஷன் எதுவுமே வரல. நான் அப்படியே ஃப்ரீ ஆயிட்ட மாதிரி ஃபீல் பண்றேன். இப்ப நீ என்ன அடிச்சல, அது கூட எனக்கு வலிக்கல.
அதான் சொன்னேன்ல, உங்க அப்பாக்கு தான் வலிச்சிருக்கோம். இப்ப எல்லாம் சரியாச்சா?
சரியாயிடுச்சு, எல்லாமே சரியாயிடுச்சு. எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு மனோஜ்.
அப்பாடா.
மனோஜ், எனக்கு சரியாயிடுச்சு.
இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
மனோஜ்.
இனிமே இந்த பெரம்பு தேவையே இல்லை. ஆனா ஒண்ணு, அந்த சாமியார் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. உன்னை புடிச்சிருந்த உங்க அப்பாவோட ஆவிய சொன்ன மாதிரியே வெளியே எடுத்துட்டாரு பாரு.
ஆமா மனோஜ்.
இனிமே இந்த மாதிரி பிரச்சனை யாருக்கு வந்தாலும் நாம இனிமே அவரை தான் ரெக்கமெண்ட் பண்ணணும்.
Thanks Manoj. இப்ப நான் ரொம்ப ஃப்ரீயா ஃபீல் பண்றேன்.
நானும் தான் ஃப்ரீயா ஃபீல் பண்றேன்.
ரவி, இன்னும் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வேற எங்க இருக்க முடியும்?
டேய், உனக்கு இன்னைக்கு தான் பிளேட்டட் ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் ஆச்சு, இன்னும் இங்க இருக்க? லேட்டா வெட்டிங் டே ஃபங்க்ஷன் கொண்டாடுறது நீ ஒருத்தன் தான்டா.
ஸ்ருதி ஆசைப்பட்டா அவளுக்காக பெருசா எதுவும் செய்யல, ஏதாவது செய்யலாமேன்னு தான். சரி, அந்த ஆர்டர் எடு.
ஷோர் சார், அந்த டேட் ஓகே தான். நீங்க சொன்ன எல்லா மெனுவும் ரெடி பண்ணிடுறேன். Hey Ravi, what are you doing here?
Cooking Neethu.
ரொம்ப ஒர்க் ஹாலிக்கா இருக்காதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஆனிவர்சரி ஃபங்க்ஷன் இருக்குல்ல?
ஆமா, மறக்காம வந்துருங்க.
நான் வர்றது இருக்கட்டும், முதல்ல நீங்க வீட்டுக்கு போங்க. ஆக்சுவலி இன்னைக்கு லீவ் எடுத்திருக்கலாமே.
இல்ல இல்ல, நோ இஷ்யூஸ். ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஒர்க்கையும் என் அண்ணன் முத்துவும் அண்ணி மீனாவும் பாத்துக்கிறாங்க.
யா, உங்களது ஜாயிண்ட் ஃபேமிலி இல்ல? இந்த மாதிரி டைம்லலாம் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும்
அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு இன்னொரு அண்ணன் இருக்கான், அவன் எதுவுமே பண்ண மாட்டான்.
இடியட், இப்படியா கீழே போடுவ?
இல்ல சாரி மேடம், வேகமா வந்ததுல கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு மேடம்.
சீக்கிரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணு.
Okay madam.
டேய், ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் எடு.
ஒரு ஒர்க் கரெக்டா பண்றாங்களா?
தெரியாம தானே நடந்துச்சு.
நோ நோ, இதே கஸ்டமர் மேல கொட்டியிருந்தா நம்ம நேம் தானே ஸ்பாயில் ஆகும். இப்பெல்லாம் ரெஸ்டாரண்ட்ல ஏதாவது பிடிக்கலன்னா உடனே போய் பேட் ரிவ்யூ கொடுத்துடுறாங்க. ரெஸ்டாரண்ட்க்கு நெகட்டிவ் பேர் வந்துரும்.
இல்ல, நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆல்ரெடி நல்ல பேர் தான் இருக்கு. நம்ம இந்த ஈவெண்ட்லாம் பண்ணதுல இன்னும் நம்ம நேம் நிறைய ரீச் ஆயிருக்கு.
யா, என் மார்க்கெட்டிங் டீம்ல கூட சொன்னாங்க.
ம்.
சரி ஓகே, நீங்க கிளம்புங்க.
இல்ல, இன்னொரு ஆர்டர் இருக்கு, அதை முடிச்சுட்டு கிளம்புறேன். ம்.
ஓகே. ஆ சொல்லுங்க.
ஐயோ மேடம் பாத்து.
ஐயோ நீது, என்னாச்சு? எழுந்துருங்க, பார்த்து எழுந்துருங்க.
கால ஸ்ப்ரெயின் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். It's paining like hell.
சரி வாங்க, வந்து உட்காருங்க. இடியட், உன்னால தாண்டா. போய் உள்ள க்ளீன் பண்றா.
Okay sir.
முடியல ரவி, ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியல.
சரி நீது, அதை கொஞ்சம் புடிச்சிட்டு நில்லுங்க.
வெயிட் பண்ணுங்க, நான் அது போயிட்டு வந்துடுறேன்.
ஸ்ருதி, நீது கீழே விழுந்துட்டாங்க. ஸ்ருதி, ஸ்ருதி, ஸ்ருதி. ஐயோ நீது, ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
அண்ணா, உடனே வண்டி எடுங்க, சீக்கிரம் போங்க.
ஸ்ருதி நில்லு. ஸ்ருதி.
என்னாச்சு ரவி? ஸ்ருதி எங்க?
இல்ல, அவ போயிட்டா. நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
ஏன் அவங்க போயிட்டாங்க? ஏதாவது தப்பா மீன் பண்ணிட்டாங்களா?
தெரியல, அவளுக்கு ஏதோ கோவம் வந்திருக்கு.
நம்ம ரொம்ப அஃபெக்ஷன் வைக்கிறவங்க தான் அதிகமா கோவப்படுவாங்க.
இல்ல, அவ யூஸ்வலா அப்படி நினைக்கிறவ இல்ல. ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல. அவகிட்ட நான் அப்புறம் பேசிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பெயினா இருக்கும், நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
இல்ல, நான் போய்க்கிறேன், நீங்க போய் ஸ்ருதியை பாருங்க.
இல்ல, நான் ஈவினிங் பேசிக்கிறேன், நீங்க வாங்க வாங்க.
மீனா,
ஆ வாங்க. என்ன பாக்குறீங்க?
இல்ல சில நேரத்துல இயற்கையான விஷயம்லாம் பொய்யாயிடுதுல.
ஏன்
ஆமா, நாள் ஆக ஆக வயசு ஏறும்னு சொல்லுவாங்க, உனக்கு மட்டும் குறைஞ்சிட்டே போதே.
கிண்டல் பண்ணாதீங்க.
அட நிஜமா தான் சொல்றேன் மீனா, நாளுக்கு நாள் உன் வயசு குறைஞ்சிக்கினே போகுது.
போதும் போதும், வேற எதுக்கோ நீங்க தூபம் போடுற மாதிரி இருக்கே.
வேற எது பண்ணா?
இல்ல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தா உங்க புத்தி வேற மாதிரி யோசிக்குமே. குடிக்க ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா?
பாத்தியா அப்படி பேசுற? அழகா இருக்கியேன்னு ஒரு ரசனையோட சொன்னேன். ஆனா நீ பார்க்க தான் சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிற, பேசுனா அப்படியே கிழவிங்க பேசுற மாதிரியே இருக்குது.
ஓஹோ, அப்ப நான் கிழவி மாதிரி இருக்கேன்.
நீ அழகா இருக்கேன்னு சொன்னது ஒரு குத்தமா?
நீங்களும் அழகாதான் இருக்கீங்க.
அம்மா, நான் சொன்னதுக்காக தானே சொல்ற.
பரவாயில்ல, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
வர வர நீ நல்லா பேசுற மீனா.
என்ன பண்றது, என் புருஷன் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்.
போற போக்க பார்த்தா என்னையே மிஞ்சிருவ போல. நீ என்ன நெளிஞ்சிட்டு இருக்கிற?
இல்ல மடிப்பு சரியா வரலங்க.
நான் எடுத்து வரேன் திரும்ப.
எங்க வேண்டாங்க.
அட நில்லு, நீ கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாரு.
எங்க போனா இவ? டைம் வேற ஆயிட்டு இருக்கு, இன்னும் ஆளை காணோம். போனை வேற ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. ஏன் இப்படி பண்றா?
எங்க மாமா வராரு.
என்னடா ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ, நாங்களாம் ரெடி தான்ப்பா. எங்க அம்மாவை காணோம்?
பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கா.
பெயிண்ட் அடிக்கிறாங்களா? நம்ம வீட்டுக்கு புதுசா பெயிண்ட் அடிக்கிறோமா என்ன? அதுவும் அம்மா ஏன் அடிக்கிறாங்க?
ஏங்க உள்ள ரோஹிணி அத்தைக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க.
ஓ, அந்த பெயிண்டா? ஆமா ஆமா, ஃபங்க்ஷன் வந்துட்டா போதும், பார்லர்மா வீட்டுக்குள்ளேயே ப்ரெஸ்ஸை கையில் எடுத்துரும்.
இதனால வேற ஒரு இடத்துக்கு போக முடியுதா?
கரெக்டுப்பா. அது ஏன்பா எங்கேயாவது கிளம்புனா மட்டும் ரெடியாக பொம்பளைங்க இவ்வளோ நேரம் ஆகுது?
அதே பெற எனக்கு தெரியும், காலங்காலமா நடக்கிறது தானே. நாளைக்கு விசேஷம்னா இன்னைக்கு பெயிண்ட் அடிச்சா தான் நாளைக்கு வந்து சேருவா.
கரெக்டு. ஆம்பளைங்க உப்புமா மாதிரி பட்டுன்னு ரெடி ஆயிடுவோம். ஆனா பொம்பளைங்க கேப்ப கழிக்கின்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு பாத்துக்கினே இருக்கணும்.
ஓஹோ,
சும்மாடுற அம்மா, அவன் விளையாட்டுக்கு சொல்றாம்மா, நீ ஏதாவது தப்பா நினைச்சுக்காத.
நான் அதெல்லாம் நினைக்கல மாமா. ஆனா நான் எப்படியாவது நல்லா அழகா வந்தா அது என் புருஷனுக்கு தானே பெருமை. பாரு பொண்டாட்டி எவ்வளவு நல்லா வச்சிருக்காருன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ அப்பா, அப்படின்னா அம்மா இன்னும் 2 கோடி சேர்த்து பெயிண்ட் அடிக்க சொல்லுப்பா. உனக்கு பெருமை என்ன அதிகமா வரும்ல.
ஏய், கேட்டுரு கேட்டுரு போகுது கிளம்புற நேரத்துல
டைம் ஆகுதுலப்பா.
வந்துருவா இரு.
போதுமா?
முடிஞ்சது ஆண்டி, முடிஞ்சிருச்சு. ஓகே பாருங்க.
ம் ம். ஐயோ, இப்படி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாத்திட்ட.
இல்லையம்மா, அப்படியேதான் இருக்க.
மனோஜ், நான் ஆண்டிக்கு லைட்டா தான் டச் அப் பண்ணேன். ஆண்டி நேச்சுரலாவே அழகா இருக்காங்க.
ம் ம் ம். சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க ரோஹிணி.
யார் சின்ன வயசுல இருந்துமா?
டேய், நான் சின்ன வயசா இருக்கும் போதுடா.
இப்போ நீங்க அப்படியே அழகா இருக்கீங்க ஆண்டி.
ம்.
ஏன் டைம் ஆகுது?
ஐயோ, இவர் வேற. சரி வாங்க கிளம்பலாம்.
என்ன எல்லாம் முடிஞ்சதா?
ஆ ஆ முடிஞ்சது.
போலாமா?
பட்டிட்டீங்கிறீங்களா? முடிஞ்சிருச்சா?
ஆ
ஏய், அவங்க ரெண்டு பேரும் எங்க?
அதானே, இன்னும் அவங்கள காணோம். ரவி, என்னடா இன்னும் கிளம்பலையா? ஸ்ருதி எங்க?
இல்லம்மா, அது
என்னடா ஆச்சு, கிளம்பலையா?
பா, பலகுரலும் ரவிக்கு பெருமை வாங்கி கொடுக்குறக்க மேக்கப் போட்டுட்டு இருக்கு போலப்பா.
ஸ்ருதி ரெடி ஆயிட்டாங்களா ரவி?
இல்ல அண்ணி, அவ வீட்டுல இல்ல.
வீட்ல
வீட்ல இல்லையா? ஏன் முன்னாடியே கிளம்பி போயிட்டாங்களா?
இல்ல அண்ணி, அது அவ டப்பிங் இருக்குன்னு போயிருக்கா.
டப்பிங்கா? டேய், இன்னைக்கு உங்களுக்கு தாண்டா கல்யாண நாளு, டப்பிங் போயிருக்கான்னு சொல்ற?
அது அவசரமா ஒரு வேலை வந்துச்சுமா, அதான்.
என்னடா இது, நீங்க தானே ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணீங்க, இன்னைக்கு வேலை இருக்குன்னு போனா எப்படி? லீவ் எடுக்க வேண்டியது தானே?
லீவ்ல தான் இருந்தா. திடீர்னு ஒரு ஒர்க் வந்துருச்சு, வந்துருவா, ஸ்ட்ரைட்டா ஹாலுக்கே வரேன்னு சொல்லிட்டா.
ஏய், ஒரு பிசினஸ் மேன் நானே உங்க ஃபங்க்ஷனுக்கு லீவ் போட்டு ஜாயின் பண்றேன்.
இவன் ஒருத்தன் லெட்டர்ல புள்ளையார் சொல்லி போடுற மாதிரி எல்லா இடத்துலயும் தொழில் இது பேர் தொழில் சொல்லி காட்டிட்டு இருப்பான்.
சும்மா இருங்கடா, உங்களுக்கு தான் கல்யாண நாள், நீங்க தான் முதல்ல போகணும், நீங்களே இப்படி பண்ண எப்படி?
இல்லப்பா, அவ வந்துருவா, நீங்களா கிளம்புங்க.
உன் பொண்டாட்டி அவளுக்கு தோன்றதை மட்டும்தான் செய்யறா. பெரியவங்க பேச்சுக்கு எங்க மரியாதை கொடுக்குறா? எல்லாம் சேர்க்க அப்படி.
அதான் சொல்றான், எல்லாம் வந்துருவான்னு. ரெடியாவு, நம்மளாவது முதல்ல போவோம்.
ரோகிணி, என் பேக் எடுமா.
டேய், என்னடா பிரச்சனை? பழகுரல் எங்கடா போச்சு?
அதான் சொன்னல டப்பிங்னு.
ரவி, நீங்க பொய் சொல்றீங்கன்னு தெரியுது. என்ன பிரச்சனை?
ஒண்ணும் இல்ல அண்ணி.
டேய், நான் உன் அண்ணன்டா. உன் முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா? திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கிற. என்ன பிரச்சனை சொல்டா. பழகுரல் எங்க?
தெரியலடா, எங்க போனான்னு தெரியல. போன் வேற ஆஃப்ல இருக்கு.
ஏன் ரவி, என்ன பிரச்சனை? உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா?
அது வந்து அங்கிருந்து அப்புறம் இப்ப எங்க போனானே தெரியல.
என்னடா அது? இதுக்கு இல்லாம பழகுரல் கோச்சிட்டு போவோம். நீ அந்த பொண்ணுக்கு உதவி தானே பண்ணிருக்கிற?
ஏங்க, ஸ்ருதியோட பார்வையில அது தப்பா தெரிஞ்சிருக்கலாம்ல.
இதுல தப்பா நினைக்கிற என்ன இருக்குது? ரவி அப்படிப்பட்டாளா? அப்புறம் என்ன லவ் பண்ணாங்க?
ஏங்க ஏங்க கத்தாதீங்க, வெளியே எல்லாருக்கும் கேட்டுற போகுது.
டேய், எனக்கு பயமா இருக்குடா. ஃபங்க்ஷனுக்கு வேற எல்லாரும் வந்துருவாங்க. அப்ப ஸ்ருதி வராம நான் மட்டும் போய் நின்னா இன்சல்ட்டிங்கா இருக்கும்ல. அவங்க அப்பா அம்மா வேற கேள்வி கேட்பாங்க. நான் என்னடா சொல்லுவேன்?
அதானே, அவங்க எப்படா பிரச்சனை ஆரம்பிக்கலாம்ல இருப்பாங்க. சரி, நீ டென்ஷன் ஆகாத. உன் மேல எதுவும் தப்பு இல்லை, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
அவங்க ஃபோன் வேற ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லைன்னா நானாவது பேசி புரிய வச்சு கூட்டிட்டு வருவேன். இப்ப என்னங்க பண்றது?
ரவி, நீ கிளம்பி எல்லாரும் கூட போயிடு.
அப்ப ஸ்ருதி
டேய், நாங்க பழகுரல தேடி போறோம்டா. எப்படியாவது பழகுரல தேடி பார்த்து பேசி கூட்டு வந்துடும்டா.
பயமா இருக்குடா. அவ வந்துருவாள்ல, இல்லைன்னா அசிங்கமா போயிடும்டா.
டேய், நாங்க எப்படியா கூட்டு வந்துடும்டா. ஃபங்க்ஷன் நல்லபடியா இருக்கும், நீ கவலைப்படாத.
ஆமா ரவி, நாங்க எப்படியாவது அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோம்.
டேய், நீ எங்கேயும் யார்ட்டையும் எதுவும் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா? ஏதாவது பேசி சமாளிச்சிட்டு இரு. நாங்க பழக்கூரோட வந்துடுறோம், சரியா? ரெடியா?
எங்க போய் தேடி பாக்குறது?
அது வேலை செய்யற இடத்துக்கு போய் முதல்ல பார்க்கலாம். போலாமா? வா.
ரவி, ஸ்ருதி கிளம்பிட்டாளா? எப்ப வருவா?
வந்துருவாமா.
என்னடா இது, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்ல வரணும். இப்படி தனித்தனியா வந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
வந்துருவாமா.
ஷோ, நீ அவளை அவ இஷ்டத்துக்கு ஆட விட்டுக்கிட்டு இருக்க. இதுக்குதான் சொல்றேன், அவளை எப்பவும் உன் கண்ட்ரோல்ல வச்சுக்கோன்னு.
அது சரி, புருஷன் கண்ட்ரோல்ல பொண்டாட்டி இருக்கணும்னு நீ சொல்றியா?
இப்ப என்ன உங்க கண்ட்ரோல மீறி போயிட்டானே நானு?
என்னைக்காவது என் பேச்ச கேட்டிருக்கிறியா நீ? உனக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயமா?
ஏங்க, நாம எல்லாரும் வந்துட்டோம், ஃபங்க்ஷனே அவங்களுக்கு தான், அவளையே இன்னும் காணோம். ரவி முகத்தை பாருங்க எப்படி வாடி போயிருக்குன்னு.
டேய் ரவி, என்ன ஸ்ருதி வரல ஃபீல் பண்றியா?
அப்படிலாம் இல்லடா, அவ வந்துருவா.
இதை தாண்டா கிளம்புனதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க.
சரி, அவ தான் வந்துருவான்னு சொல்றான்ல, எப்படி இருந்தாலும் அவ வரணும். பார்வதி வந்துட்டா, போய் பாரு.
பார்வதி வா. பார்வதி,
கரெக்ட் டைம்க்கு வந்துட்ட பாத்தியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ரவி, வாழ்த்துக்கள்ப்பா.
Thanks aunty.
ஸ்ருதி எங்க?
அவளுக்கு அவசரமா ஒரு டப்பிங் இருக்குன்னு போயிருக்கா ஆண்டி.
என்னப்பா இன்னைக்குமா?
வந்துருவா ஆண்டி, நீங்க உள்ள போங்க.
டேய், வர்றவங்க எல்லாரும் கேட்க போறாங்க, எல்லாருக்கும் இப்படியே பதில் சொல்லிக்கிட்டே இரு. என்ன பண்ண புரியும்?
வாழ்த்துக்கள் ரவி.
Thanks. உள்ள போங்க.
Okay. Hello.
Hi bro.
Hi.
Congrats bro.
Anniversary என் தம்பிக்கு.
அவருக்கு ஆல்ரெடி வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டேன். கொஞ்சம் வாங்க ப்ரோ. அப்புறம் ஃபங்க்ஷன்ல வேற பார்ட்டிலாம் இருக்குல்ல?
அதெல்லாம் இல்ல ப்ரோ.
என்ன ப்ரோ, சரக்குல நம்ம ஃபங்க்ஷனா?
எங்க ஆனிவர்சரிக்கு குடிச்சு வீட்ல மாட்டிக்கிட்டோம், பேசாம இருங்க.
யோ, நேத்திக்கே சொல்றது இல்லையா? யோ, வட்டி வாங்க போறதை விட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த பாத்தியா? போயா.
ப்ரோ ப்ரோ ப்ரோ, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆளே நீங்க தான்.
ப்ரோ, டோட்டல் அப்செட் ப்ரோ.
வாங்க.
ഡെക്കറേഷൻ ഒക്കെ നന്നായിട്ട് ചെയ്തിട്ടുണ്ടല്ലേ?
അതേ ഏട്ടാ.
அந்த ஜங்ஷன் இருக்குல்ல, அங்க இருந்து லெஃப்ட் எடுத்து வாங்க. அங்கதான். லெஃப்ட் எடுங்க.
வாங்க சம்பந்தி, வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
Hi aunty.
Hello. மாப்பிள்ளை கூப்பிட்டா கவனிக்காம போறாரு.
அப்படியா? அவனுக்கு கேட்டிருக்காது. இருங்க, நான் போய் கூப்பிடுறேன். ரவி, ரவி.
ஆமா ஆமா.
டேய், உன் மாமனார் மாமியார் வந்திருக்காங்க, வாங்கன்னு கூப்பிடு வா.
எடுத்துட்டீங்களா? வாங்க அங்கிள்.
കൺഗ്രാറ്റ്സ് മോനെ.
Thanks uncle.
ஸ்ருதி எங்க மாப்பிள்ள?
டப்பிங் போயிருக்கா அவ.
இன்னும் வரலையா? ஃபங்க்ஷனை வச்சுட்டு.
இல்ல ஆண்டி, ஏதோ இன்னைக்கு எபிசோடு போகணும்னு கூப்பிட்டாங்க.
எந்த மோனே இது? இதுக்கு தான் இந்த ஜோலி எல்லாம் வேண்டான்னு நிறைய சொல்லியாச்சு. எங்க கேக்குற?
நானும் அவளுக்கு கால் பண்ண எடுக்கல. அப்புறம் கால் பண்ணா மொபைல் ஆஃப்ல இருக்கு.
ஸ்டுடியோல இருப்பா ஆண்டி, கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
அவசர வேலை வரும்போது என்ன பண்றது? வந்துருவா. எதுக்கு வெளியே நின்னுட்டு? வாங்க, உள்ள வாங்க.
வாங்க வாங்க. ஏய், சீக்கிரமா வர சொல்லிட்டா.
Hi Ravi, congrats.
Thank you. உள்ள போங்க.
ஸ்ருதியை கொஞ்சம் பார்க்கணும்.
அவங்க இன்னைக்கு டப்பிங்க்கு இங்க வரவே இல்லையம்மா.
எல்லாரும் வந்தாச்சு, இன்னும் ஸ்ருதி மட்டும் தான் வரல.
ஸ்ருதி மட்டும் தாண்டா வரல.
வந்துட்டு இருக்காமா, கால் பண்ண கிளம்பிட்டா.
ஐயோ, என்னம்மா வரல? எவ்வளவு நேரம்டா?
சொல்டா ரவி.
முத்து, என்னாச்சு? ஸ்ருதியை பாத்தீங்களா?
டேய், ஒரு ஸ்டுடியோக்கு வந்தோம்டா, அங்க வரலன்னு சொல்றாங்க.
നിങ്ങൾ തമ്മിൽ എന്തെങ്കിലും പ്രശ്നമുണ്ടോ?
ஐயோ அங்கிள், அப்படிலாம் எதுவும் இல்ல.
எந்த ஏட்டா வந்துருவாளா?
എനിക്ക് സംശയമുണ്ട്. ஏதாவது பிரச்சனை தெரியട്ടോ, அப்ப இருக்கு இவங்களுக்கெல்லாம்.